வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் மக்களின் நாளாந்த தேவைகளை பூர்த்தி செய்து வாழ்க்கைச் சூழலை பாதுகாப்பதற்கான நோக்கில் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மறுமலர்ச்சி யுகத்தின் நகரங்களை உருவாக்கும் நோக்கில் பொது நிர்வாக, உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சரூடாக மறுமலர்ச்சி நகர 2025 உள்ளூராட்சி மன்ற வாரம் நாளை அமுல்படுத்தப்பட உள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்வு பொது நிர்வாக, உள்ளூராட்சி மன்ற மாகாண சபைகள் அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன, பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பிரதி அமைச்சர் ருவான் செனரத் ஆகியோர் தலைமையில் நடைபெறவுள்ளது. 341 உள்ளூராட்சி மன்றங்களில் குறைந்த வருமானம் பெறும் உள்ளூராட்சி மன்றமான பதுளை மாவட்டத்தின் மீகா கியூல பிரதேச சபைக்குரிய மீகா கியூல வாராந்த பொதுச்சந்தை வளாகத்தில் மறுமலர்ச்சி யுகத்தின் நகரங்கள் வேலைத்திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நடைபெறவுள்ளது. நாளை முதல் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு அது தொடர்பான நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. நாளைய தினம் நடமாடும் சேவை தினமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. 16ஆம் தேதி சுற்றுச்சூழல் மற்றும் மர நடுகை தினமாகவும், 17ஆம் தேதி சுகாதார மற்றும் சுக நலன்கள் தினமாகவும், 18ஆம் தேதி வருமான மேம்பாட்டு தினமாகவும் பெயரிடப்பட்டுள்ளது. 19ஆம் தேதி இலக்கிய கல்வி நூலக மேம்பாட்டு தினமாகவும், 20ஆம் தேதி பொது பயன்பாடுகள் விளையாட்டு தினமாகவும், 21ஆம் தேதி அவற்றின் இறுதி நாள் நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளன.